பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
அப்படியா? சொல்லு கேப்போம்.
நீ ஒரு தேவடியா பையன்டா.
சீக்கிரமா சொந்தக்காரங்களுக்கு தந்தையை கொடுத்து வர சொல்லுங்க.
எதுக்கு?
இப்ப பாக்க போறீங்க வேடிக்கைய.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு. நீ எங்க ஆத்தாள போய் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துகிட்டு எங்க பிள்ளை எங்க மூக்க மறைச்சு துப்பட்டா போட்டு போதில அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை நடக்கிற மாதிரி பண்ணிருக்கு.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
நீங்க என்ன சார் சொன்னீங்க? நான் நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா. தகுதிக்கு மீறி பேசாத.
பொம்பளை சோக்கு கேக்குதாப்பா? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு கேக்குதாப்பா? பொம்பளை சோக்கு.
ഇനി ഞാൻ ആരാണെന്നറിയോ? ഞാൻ ചൈൽഡ് സ്പെഷ്യലിസ്റ്റ്. ഞാനൊന്ന് മനസ്സ് വെച്ചാൽ പത്ത് മാസം കൊണ്ട് നീ ഒരു കൊച്ചിനെ പ്രസവിക്കും.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பேசாம ஆஸ்பத்திரியிலே இருந்திருக்கலாம். ஆமா, இப்படி அக்கா தங்கச்சி மாமே மச்சன் எல்லாம் ஒரே சிந்தனையாவே இருக்கீங்களே.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
போங்கடா லவுடிங்கப்பா.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
என்னங்க ஏன் கைய புடிச்சிட்டீங்க? தாயம்மா நினைச்சீங்களா? அவ பின்னாடி வரா.
ஐயோ, தாயம்மா எனக்கு தங்கச்சி மாதிரி. நான் தாயம்மாவோட பழகிறத உன்னை பாக்குறதுக்காகத்தான்.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
என்னங்க?
தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு இருந்தது, நான் என் தாயம்மா குளிச்சாச்சான்னு கேட்டேன்.
இப்படி மக்களுக்காக சேவை செஞ்சு என் உடம்ப கரைச்சுக்கிட்டு இருக்கேன். கைய கீழே போடுறா ஓனாய்க்கு பிறந்தவன.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
மயிலாடுதுறை.
வருதே மூதேவி வருதே. ஏய், எப்படி ஓட்டுற? தெருவட்ட போய் சைக்கிள் ஓட்டுறான் பாரு, பாக்குறேன்.
அப்பா என்ன நித்திய கண்ட பூர்ணாஷா போச்சே.
அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
ஆமா, இவர் பெரிய சீன பிரதமர், நான் இந்திய பிரதமர். நமக்குள்ள எல்லா பிரச்சனை அதை ஒப்பந்தம் பண்ணிக்கணும். எந்திரிச்சு வாடா பிச்சைக்கார நாய.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா.
நாம் தமிழர் கட்சியில் சீமானை பார்த்து பயப்படுகிறாரே இல்லையோ, காளியம்மாளை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறார்கள்.
அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா.
நீயா இதுக்காகவா நீ இவ்வளவு வேகமா ஓடி வந்த? இவனை இப்படியே ஒரு போட்டோ எடுத்து அப்படி வெளியே மாட்டிடு, தெருவுக்கே திருஷ்டி கழிஞ்ச மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு.
நான் இங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஊரோட மொத்த கண்ட்ரோல் என் கையில தான் இருக்கும். நீ ஆட்டம் போட முடியாது.
முடியாதா? நான் நெட்டி முறிச்சுனா இந்த சிட்டி நிக்கும், நிக்க வைப்பேன். நாளைக்கு காலையில காட்டுறேன் இந்த ஊரோட கண்ட்ரோல் யார் கையில இருக்குன்னு.
இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு. நான் Facebookல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேக்குறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்? நான் என்ன சொல்றேன், இந்த பாரு,
இது தர்மமாடா ஜிம்பலக்கடி பம்பா.
தேவையில்லாம அதுக்கிட்ட ஏதோ வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காயம் ஆறல. சொன்னாக்க என்னப்பா யார்கிட்ட பேசிட்டு இருந்த? யாருக்கிட்ட பேசிக்கிந்தியா? போடா.
ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போம். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம்? இது இல்ல வாழ்வு கொடுக்குறேன் உங்களுக்கு. மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது?
பியூட்டிஃபுல். என்ன பர்ஃபார்மன்ஸ்!
டேய் டேய், மாட்டுக்கு பிறந்த இந்திரா சோறு திங்கிறியா என்னடா திங்கிற?
ஓ நைஸ்.
கூட வெக்கமா இல்ல? இந்தலா இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன்.
Follow me. ஐ குண்டலகேசி.
எவன்டா அது என் பேரை சொல்லி கூப்பிடுறது?
நான் தான்யா.
உன் பேர் என்ன?
கார்த்திக்.
இனிமே உன் பேர் கார்த்திக்.
நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பினேன் இந்த செய்தியை. நான் அப்படி போது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா நீங்கள் பொறுமையாக இருங்கண்டு, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா நீங்கள் பொறுமையாக இருங்கண்டு, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா நீங்கள் பொறுமையாக இருங்கண்டு.
தாங்க முடியல என்னால.
என்னடா சிலிப்பு?
வேடிக்கையா இருக்குது.
என்ன வேடிக்கை?
யாருக்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
போன வாரம் சொன்ன மறுபடியும் ஆரம்பிக்கிற.
என்ன பிரச்சனை இப்போ? அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும்? பேஸ் பண்றது எப்படி சரி வரும்? டேய் இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுது. எப்படிப்பா சரியா வரும்? பேஸ் பண்றது எப்படி சரி வரும்? டேய் இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுது.
ஐயோ அம்மா,
நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா.
ஐயோ அப்படிலாம் இல்ல.
என்ன அப்படியெல்லாம் இல்லண்ணா.
இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா? நீ வந்தது பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா?
சரிங்களா, இது டாக் கிடையாது, இது கார்த்திக் கண்டார ஓலி நாய். சரியா? டே கார்த்திக் கண்டார ஓலி, நீ இந்த நாய்க்கு கூட கொஞ்சமாவது நன்றி இருக்குடா. நீ நான் மூணு வருஷம் லவ் பண்ணதை மறந்துட்டு போயிட்டுடா, மானம் கட்டவனே.
சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணிருக்கலாம்ல, சரி பண்ண வேண்டியதானே?
திரும்ப ஏன் போய் பேசுறான்? அதான் பே வேணாம்னு சொல்லி.
ஆ
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
அவங்க யாரையுமே தப்பிக்க விடக்கூடாதுயா. அவங்க தூக்குல ஏத்தணும்யா, தூக்குல ஏத்தணும்.
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது. ம்.
ம்.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா, எதுமானாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ என் வாழ்க்கைக்கான முடிவு
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஒரு நிமிஷம் கொஞ்சம், நான் என்ன பண்றேன், நான் விட போறேன், நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா சொல்றேன்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
டேய் இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன். ரொம்ப வருஷமா இந்த பாரு, இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது. இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் செய்யாம, கெடுதல் எண்ணாம, நானு எந்த நினைக்காம கூட சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழ்றதுதான் வாழ்க்கை. அப்படி வாழ்றவன் தான் உண்மையான மனுஷன்.
நீ பேஸ்புக் பண்ணாடி இவ்வளவு பிரச்சனைங்க.
நான் Facebookல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றேன்? நான் என்ன சொல்றேன், இந்த பார்.
நான் சரி பண்றேன்.
இல்ல இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவு கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன். நீ வை. இவன் இப்படிதாக்கா பேசிட்டு இருக்கான்.
ஒரே தெளி.
அவன்
இவ்வளவு பர்சனாலிட்டியை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை உங்களுக்கு எவனுக்காக தெரியுதாடா?
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு
டிசிப்ளின் வேணும். எத்தனை ஆன்டிசனை கூட்டிருப்பாங்க.
கெட்டவன்
பின்ன
கேடு கெட்டவன்.
போய் என் லவ் மட்டும் சொல்றீங்களா? இது கொடுத்து.
இது என்ன லவ்? லவ் லவ் அவர்கிட்ட சொல்லணும். ஏன் நீங்களே சொல்லலாமே?
பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஷைலாம் வருது. ஷை வருது கொஞ்சம். எப்படியாவது ஓகே பண்ணிடுங்க. I don't know.
நீங்க அடிச்சு அதை ஏர்ல பறக்க விட்டுருவீங்கன்னு கூட தெரியாம அந்த பொண்ணு உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுது.
ஓகே சொல்லுஜி.